அப்படிதான் என்னோட தங்கச்சியை எனக்கு என்னோட மனைவிக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளவுக்கு எங்களை புரிஞ்சு நடந்து கொள்ற என் தங்கச்சியை நேர பார்த்து பதிமூன்று வருஷம் ஆச்சு. என் தங்கையினுடைய ஆடுவீங்களா? ஆடுவீங்களா? ஆடு வா, ஆடு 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 ஆடலையா நீங்க? ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க. பார்த்ததுல மயிலுக்கு ஆட ஆட ஆ ஆடா ஆடு ஆடுறா அங்க அக்கா ஆடு அக்கா ஆடுறா ஆடுறா. ஆடுமா ஆடு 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 அக்கா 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 அப்படி
வா, வைட் பண்ணலாம்.
ஆடு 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 ஆடுங்க ஆடு அண்ணா ஆடு.
ஆடுவீங்களா? ஆடுவீங்களா நீங்க? ஆடுவீங்களா நீங்க? ஆடுவீங்களா? ஆட மாட்டீங்களா? ஆட மாட்டீங்களா? வா, உள்ள உள்ள உள்ள. ஆடுங்கடா போய். ஆடுவா. ஆடா ஆடுங்கடா, பொம்பளை பிள்ளை ஆடல, ஆடுங்க ஆடுங்க. போடா கட்டுன வெள்ளரிக்கா லக்ன லேது லக்ன லேது லக்ன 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 லக்ன. ஆசைப்பட்டத சை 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 ஒண்ணு பை போதாத்து டொய் சொத்தை எழுதி. ஓய் அப்படியா? ஆறாடா ஆறியாடா? சைக்கிள் ஓடுவீங்களா? இந்த இருக்கு சைக்கிள், இந்த இந்த இருக்கு சைக்கிள், இந்த இந்த இருக்கு சைக்கிள். ஓ ஓடுவீங்களா நீங்க? சைக்கிள் ஓடுவீங்களா? இண்டை இன்றைக்கு என்ன பிள்ளைக்கு இன்றைக்கு பர்த்டே பிள்ளைக்கு? ஓ ஏதோ பல்லு கொழுக்கட்டை கொட்டினதாமே, கொழுக்கட்டை அடுத்தீங்க. ஆ சாப்பிட்டீங்களா? அப்ப என்ன சாப்பிடுற நீங்க? என்ன இதெல்லாம் நெளிஞ்சு விட காப்பெல்லாம். டேய் பொடியா பொடியா பொடி குட்டி, இது என்ன இது? இது என்னது? பீப் பீப். ம் என்னது என்னது இது?
சொல்லுங்க, என்னது இது? என்ன என்ன ஹேர் ஸ்டைல் இது? எங்க வட்டி நீங்க போய் படிக்கட்டி எங்க? அதோ அதோ மே மிக்கி மாமா, மிக்கி மாமாட்ட போக போறீங்களா? கிட்ட போங்க பாப்போம். பயப்படும் தானே. ஆ போங்க போங்க. மிக்கி மாமா மூக்க பிடிக்கும். மிக்கி மாமா கை விடு. ஆ மூக்க பிடிக்கும் மூக்க. அந்த சார் கேஸ் பிள்ளைக்கு தான் தருவோம். எடுத்தாருன்னா போய் போய் விளையாடுவோமா? நாங்க போய் விளையாடுவோமா அதுல நாங்க? ஓகே, சத்தம் போடாங்க பிள்ளைகள். Right, silence. Right, வணக்கம் அம்மா அப்பா. சரி, அப் அப்ப ரெண்டாவது சிங்கக்குட்டி, முதலாவது அழகான பெண் குட்டி அப்படியா? சரி, ஓகே. முதல்ல வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும். சரியா, என்னன்னா பொதுவா முந்தைய பேரண்ட்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி வலிக்கிட மாட்டான். பிள்ளைகளுக்குன்னு சொன்னா பிள்ளைகள் மட்டும்தான் வலிக்கணும். ஆனா இப்போதைய பேரண்ட்ஸ் பிள்ளைகளுக்கு மச்சிங் அரஸ் போட்டு பிள்ளைகளுக்கு மேலான அழகா வலிக்கிட்டு இருக்குங்க. அதான் ஏன்னு தெரியல, யாருக்கு பேர்டேன்னு தெரியாத இருக்கும். சரி, எல்லாம் ஒரு போட்டோ மெமரி தானே. அப்ப அழகா இருக்கீங்க, நல்ல பர்பிள் கலர்ல வடிவா இருக்கு எல்லாமே. சரி, வாழ்த்துக்கள், மனசார வாழ்த்துறோம். எப்பயும் மகிழ்ச்சியோட நிறைவான வாழ்க்கை வாழ வாழ்த்துறோம். சரி, அப்ப தம்பிக்குட்டி என்ன பேர்டே? தம்பிக்குட்டி, பிரித்திக்குட்டி, என்ன பிள்ளைக்கு பிறந்த நாளா? ஓ, கேக் எல்லாம் வச்சிருக்காங்களே, வெட்ட போறாங்களோ? வெட்டுவாங்களா இனிதான்? ஓ, அது பிள்ளைக்கு தான் அந்த கேக் வந்திருக்கு, ஃபர்ஸ்ட் பர்த்டே கேக் வந்திருக்கு. வெட்டுவோம் நாங்க கத்தியால. என்ன கத்தியால வெட்டுவோமா? அச்சோ அச்சோண்டா அங்கால வேற. அது அம்மா சொல்லுங்க, அம்மா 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 சொல்லுங்க, அப்பா சொல்லுங்க. அப்ப அப்பா அப்பா வாப்பா சொல்லுங்க, அப்பா சொல்லுங்க. சரி, அவ்வளவுதான். ரைட், அப்ப அவருக்கு இன்றைக்கு பிறந்தநாள் படியால இங்க நிறைய பேர் வந்திருக்கணும். மேபி வர முடியாதவர்கள் இருக்கலாம், அல்ல உங்களை சர்ப்ரைஸ் பண்ண ஆசைப்பட்டிருக்கலாம், வராது. அந்த மாதிரியானவங்க என்ன பண்ணாங்கன்னா எங்களை அனுப்பிவிட்டான். சரியா, அவருக்கு என்னென்ன தேவையோ, முக்கியமா எது தேவையோ அதை அனுப்பிவிட்டான். சரியா, அதில் ஒன்று வந்து பாத்தீங்கன்னா சைக்கிள். ஒரு வயசு ஓட மாட்டார் தான், வளர வளர ஓடலாம். சரி, அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்கு. அதை அவங்க உள்ள வைக்கலாம், அதை நான் வெளியே வச்சிருக்கேன். சரி சரி, அப்ப சைக்கிள் பிடிச்சிருக்கா குட்டி? பிடிச்சிருக்கா சைக்கிள்? பிள்ளைக்கு சைக்கிள் பிடிச்சிருக்கா? சைக்கிள் பிரித்து குட்டி, இந்த சைக்கிள் பிடிச்சிருக்கா? அண்ணா ஓடட்டா? அண்ணா ஓடட்டா? ஓடட்டா அண்ணா? நீங்க ஓடுறீங்களா சைக்கிள்? ஓடுவீங்களா சைக்கிள்? சைக்கிள் ஓடுவீங்களா? கொண்டு வந்து இருந்துக்குவாங்க. வாழ இருப்பானா? இருக்க மாட்டானே. சும்மா இருந்துக்குவாங்க, சும்மா இருந்துக்குவாங்க. வாழ பாப்போம் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க. ஓகே பிரித்து சைக்கிள் உட்காருங்க, சைக்கிள் உட்காருங்க பாப்போம். பீம் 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 உட்காருங்க. எப்படி வளர வளரதான் ஓடலாம் போல. அதான் சரி. சைக்கிள் பிள்ளைக்கு எட்டு இல்லை என்ன? அப்ப அக்கா ஓடு வயது பிள்ளையவா? சரி, தூக்கம் தூக்கம் தூக்கம். நல்லா இருக்கா? கியூட்டு பையா. ரைட், அங்க போ. ஒரு அது ஒரு தூக்கி வந்து வைக்கிறேன். அது ஒரு தூக்கி வந்து.
சரி, ஓகே. அப்ப பிரித்திக்கு ஒரு அழகான சைக்கிள் வந்திருக்கா? சைக்கிள் வந்திருக்கா? சைக்கிள் நீங்க ஓடுவீங்களா மேடம்? அது உங்களோட சைக்கிள் தான், நீங்க ஓடுவீங்களா?
நீங்க வரீங்களா?
அப்ப அந்த தம்பி ஏத்திட்டு போங்க. என்ன நீ எங்க போவீங்க? உங்களோட பேர் என்ன தங்கம்மா? உங்களோட பேர் என்ன?
என்ன பேரு?
ரிஷ்மிகாவா? ரைட். நீங்களும் தம்பியும் விளாடுறதுக்கு இன்னொரு கிஃப்ட் வந்திருக்கு. ஏறுங்க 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 ஏறு. சரக்கு பாப்போம், சரக்கு வாங்க வாங்க வாங்க. அது சின்ன தான். சரி, ஆ கவனமா. ரைட். விருது வீட்டு விளையாடுவோமா? டோய் இங்க பாடா, ஆளை கொண்டு சறுக்குமா பாப்போம். கொஞ்சம் போப்போ தான் சறுக்குமா? ஆய் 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 ஆய். அவ்வளோதான். எப்படி நாள் இது பேர நாள். சரிப்பா, கேள்வி என்னன்னா அம்மா மட்டும் கேள்வி, யாரு கொடுத்தது?
நிக்கிறாவா?
ஆ லாஸ்டா ஒரு ஃப்ரேம் இருக்கு உங்களுக்கு.
கொஞ்சம் நின்றுட்டு போங்க. பொம்மை பிடிக்கும்.
பிரித்துக்குட்டி, என்ன ஆச்சு பிள்ளைக்கு? என்ன நடந்தது? அழக்கூடாதா? சரி அம்மா சொல்லுங்க, யார் கொடுத்தது? அப்பா சொல்லுங்க, யார் கொடுத்தது? யாரு கொடுத்த சொல்லுங்க,
யார் தந்தது? எனக்கு தெரியும்.
சொல்லுங்க, யார் கொடுத்தது இவ்வளவு கிஃப்ட்ஸும்? யாரு கொடுத்தது?
யார் இது வந்து தந்தது? ஆ சொல்லுங்க, கேட்குது. சொல்லுங்க சொல்லுங்க. கொண்டு
யாரு?
வருவாங்க, கொண்டு வருவாங்க.
யாராச்சும் கொடுத்தது?
கொண்டு வருவாரு, கொண்டு வருவாரு.
என்ன என்ன சத்தம் அது?
சொல்லுங்க, யாரும் சொல்லுங்க. அப்ப கொண்டு ஓட்டுமா? அப்ப கொண்டு வாங்க நீங்க. அப்ப சொல்லி போட்டு போடுங்க. ஆ சொல்லு.
சொல்லுங்க, யாரு கொடுத்தது? மாமா கொடுத்தாரா? எந்த மாமா கொடுத்தது? எந்த மாமா கொடுத்தாரு?
பாய் எடுத்து அதை கொண்டு ஓடு. அவங்க
எந்த மாமா கொடுத்தாரு?
சொல்லி போட்டு வாங்க, உள்ளுக்கு விடுங்க. அப்ப நீங்க கொண்டு வாங்க.
சரி இருக்கட்டுமா. ரைட். இப்ப என்ன விஷயம்னு சொன்னால், உங்களை குழப்பம் இல்லாது, ஏன்னா பிள்ளைகள் தானே போயிட்டு, அதனால அம்மா அப்பா குழப்பம் வேலை இல்லை. உங்களுக்கும் தெரியும் சூற ஆகி கொடுத்தன்றது. ஆனா ஒரு தகவல் சொல்ல சொன்னாங்க. சரி, என்னன்னு சொன்னால், என்னோட தங்கச்சியை எனக்கு என்னோட மனைவிக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளவுக்கு எங்களை புரிஞ்சு நடந்து கொள்ற ஒரு ஆள். ஏழு ஏழு ஜென்மமும் அவளே எனக்கு தங்கச்சியா வரணும் என்று கடவுளை நான் ஒவ்வொரு நாளும் வேண்டுறேன். என் தங்கச்சியை நேர பார்த்து பதிமூன்று வருஷம் ஆச்சு.
என் தங்கையினுடைய ரெண்டாவது சிங்கக்குட்டிக்கு என்று பிறந்த நாள். விஷு ஹாப்பி பர்த்டே என் செல்லமே. அடுத்த மாசம் மாமா பிள்ளைய தூக்கி கொஞ்சுவன் என் செல்லமேன்னு சொல்லி உங்களுக்கு இந்த மெசேஜை சொல்ல சொன்னாரு. அப்ப மாமாக்களுக்கு எப்பயுமே தென்னை பிள்ளைய விட தங்கச்சி பிள்ளைல ஒரு விருப்பம் இருக்கு. சரியா? அப்ப தூரமா இருக்கிறபடியால தங்கச்சியை பார்த்தே பதினொரு வருஷம் வேண்டா பிள்ளைய பார்க்க வேலான்றது தெரியும். அப்ப இந்த இடத்துல தான் இல்லைன்னு சொல்லி கவலைப்படுறேன். இருந்தாலும் தன்னை சார்பாக பெரிய பரிசு போச்சு தான் இவ்வளோதையும் கொடுத்து விட்டாரு. அதே மாதிரி ஒரு ஃப்ரேமும் கொடுத்துட்டார். அதை நான் தார். சரியா? காட்டுங்க ஒருக்க பாப்பம். வாவ், ஒரு அழகான மணிக்குட்டு ஃப்ரேம் வந்திருக்கேன்னு. தம்பி குட்டின போட்டோலாம் இருக்காரு இல்லையா? அவர் பாக்குறாரு. ஆ தம்பி குட்டி, இது யார்? இது பிரித்தி குட்டியா? அது யாரு பிரித்தி குட்டியா நிக்குது அதுல? அதான் சரி. ஆ அது புடுங்க கூடாது. சரி ஓகே. என்னங்க ஹாப்பியா? எதிர்பார்த்தீங்களா அண்ணா அப்படி செய்வாருன்னு? தெரியும் என்ன ஏதாவது செய்வான்ட்டு, ஆனா இப்படி செய்வான்னு தெரியாது அப்படியா? ரைட். பித்துக்குட்டி அடுத்த மாசம் மாமா வருவாராமா பிள்ளைய பார்க்க? ஸ்பெசிஃபிக்கா வாரதே உங்களை பார்க்கத்தானா? சரியா? அப்ப யாரு கொடுத்தேன்னு சொன்னா ஆஸ்திரேலியாவோட அவர், அதே மாதிரி இவர் மாமா அண்ட் அத்தை. சரி, அவங்க தான் சேர்ந்து இந்த மாதிரி பண்ணது. என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு? எல்லாரும் இருக்காங்க இல்லையா, அவங்க இருந்தா ஹாப்பி படுவாங்க. அது மட்டும் தான் அவங்களுக்கால வேற ஒன்றும் இல்லை. ரைட், மகிழ்ச்சி. அப்போ ஓய் அங்க வருவாங்க வருவாங்க அதுல பாருங்க போ.
ராஜேஷ்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பட்டுக்கோட்டை அங்காளே உள்ளுக்குள்ளே கண்ணாளே.
இன்னையோட இந்த குடியை விடுறோம்டா.
ஆறா ஆறா ஆறா
பத்தல. அல்ல போனா பாட்டா போடுறா.
ஆறா ஆறா ஆறா.
D J Rajesh.
ஏண்டா காசை கம்மியாக்குறீங்க? அந்த கிழக்கு கூட்டு வந்துட கூடாதா? பெருசு திலகவதியெல்லாம் அந்த காலம், ரீட்டா தான் இந்த காலம். ஏ சரி, இங்க வா, நீ எடு. ம்.
கொடு. அப்படிதான். அடே ஆடுறா டேய், ஆடுறா டேய், ஆடுறா.
என்ன பாட்டை நிறுத்திட்டீங்க? பட்டே கிளப்ப.
என்ன நாயனாரு, நீங்க ஊதுறீங்களா நான் ஊதவா?
என்னால முடியல மாமே, நீயே வாசி.
D J Rajesh.
போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா? ஓ, ஆஃப் பண்ணுங்க.